வாங்க மரவள்ளி கிழங்கு அடை தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இந்த கப்புக்கு ஒரு கப்பு கடலைப்பருப்பும் கால் கப்பு பச்சரிசியும் எடுத்து நீட்டாக நல்லா வாஷ் பண்ணி ஊற வைக்கும்போது பார்த்தீங்கன்னா 3-4 வத்தல் மிளகாவும் கூடவே வந்து காய பீசஸ் வந்து சேர்த்து நம்ம ஊற விட்டுக்கலாங்க. இது 3 to 4 hours நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துருவி வச்சுருக்க மரவள்ளி கிழங்கோடு சேர்த்து கூடவே 2-3 பீஸ் இஞ்சியும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொடிசாக கட் பண்ண சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, துருவின கேரட், அப்புறம் உங்ககிட்ட முருங்கைக்கீரை இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. செம சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கு ஒரு நம்ம காரசாரமாக ஒரு சட்னி பண்ணிக்கலாம். தேங்காய், பச்சை மிளகு, இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புளி வச்சு உப்பு வச்சு அரைச்சிக்கோங்க. துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. எப்போவுமே அடை தோசைக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் அடை தோசை சுட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதனோட ஃபுல் வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.